எங்கள் போட்டு ஆங்கரில் கிடக்கு. எங்கள் போட்டை சுற்றி வெறும் பாறையை நிற்கி, அதாவது போட்டுக்கு கீழே நிற்கி. பாறையை பிடிக்கிறக்காண்டி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு பார்த்தா தெரியும், கீழே நல்லா கவனிங்க, தண்ணி தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது. இதில் அந்த மீன்கள் ஓடுறது தெரியும். மொபைல் எடுக்கிறதுனால தெரியுதா அப்படிங்கிறது தெரியல, ஓரளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிக்கிறக்காண்டி தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் தூண்டியில் சிக்கினா என்ன தெரியுமா? இங்கே பாருங்க, ஒரு வித்தியாசமான கிளாத்தி இருங்க. இந்த கிளாத்தி நீங்கள் பார்த்துட்டீங்களா? ஆ, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி டைப்பில் இப்போ கிளாத்தி பார்க்கலப்பா. இந்த கிளாத்தி வெட்டி சாப்பிட்ருக்கீங்களா? இது நல்லா இருக்கு. என்னடா சொல்கிற? இங்கே பாருங்க, ஆனால் மீன் பார்க்க ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருக்குது. இந்த கிளாத்தி நான் நம்ம ஊரில் பார்த்த மாதிரி எனக்கு யாவும் இல்லைப்பா.
வலை போட்டில் போனால் பார்த்து
அந்த கருப்பு கிளாத்தி இருக்கே, அதுதான் பார்த்துருக்கேன்.
வருது வருது.
எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்க. இல்லை செத்துட்டாங்க ஒரு டவுட் தான் தொட்டேன். சாகாமல் கிடந்திருக்கு. பாறை பிடிக்கலன்னு சொல்லி போட்டால் பாறை கீழே இந்த மீன் இருக்கு, அது பிடிச்சி வந்துருக்கு. வித்தியாசமான மீன் பார்த்தீங்களாங்க. கிளாத்தி வகையில் இது ஒரு வித்தியாசமான மீன். எப்படி இருக்குதுங்க? ஏன்னா பிடிக்கா இல்லையாடா? நான் ஒரு பாறையை பிடிப்பேன்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செல்லில் வீடியோ எடுத்துக்கிட்டு.
ரெண்டு பேரும் ஆ அது
என்னாச்சு பிடிச்சாக்கு?
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிட்டு வராப்புல.
கீழே நிற்கிங்க பாறை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்போ சூம் பண்ணி காட்டுறேன்.
வேற இல்லை எடு.
இந்த பாருங்க, தெரியுதா?
நான் போடல. நீ என்னதான்
நல்லா பாறைங்க, பெரிய பெரிய பாறை மீனுங்க. ஒரு மூணு வாரத்துக்கு கீழே நிற்கி, போட்டு கீழே ஓடி ஒரு மூணு வாரத்துக்கு கீழே ஓடி நிற்கி.
இது கடை இருக்கு.
கடைசியில் பாலை டயர்ட் ஆகிட்டான். இந்த மீன் பிடிக்கும் உனக்கு.
ஏய் உடம்பு கட்டாத.
அதான் அழகாத்தானே இருக்கு அர்னால்டு மாதிரி. கோச்சுக்காய் கோச்சுக்காய் அர்னால்டு தம்பி மாதிரி. பாறை வீடு எடுக்கலாம் வந்தேன், கடைசியில் வீடு எடுத்தது இந்த மீன். நீயும் சித்திரியாலே உயிராக வைக்க மூணு உயிராக தான் இருக்கான். கையை கையை உள்ளே கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு விடு. மினிஸ்டர்ஸு அங்கிட்டு ஒருத்தன் பாறை ஓடிக்கணும்னு சொல்லி போனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த இருக்கு கணவாயை காய வச்சிருக்கு. ஸ்குட்டு கணவாயை நல்லா அழகாக பொழந்து இப்படி காய வச்சிருக்கு. இப்போ இது ரீசனாக காய வச்சது, இன்னைக்கு காய வச்சது, அது ஏற்கனவே காய வச்சது. இங்கே இருக்கு எப்படி இருக்குன்னு. என்னடா பாறை பிடிச்சிட்டியா இல்லையா?
பாறை பாறை.
பாறை பிடிக்க முடியல.
நிக்குது பாறை.
பாறை பிடிக்க முடியலங்க. தம்பி பாறையை பிடிச்சிருவான்னு நினச்சேன், ஆனால் ஜகா வாங்கிட்டாப்புல.
பாலாவாலே முடியல.
பாலாலே முடியலையா பார்த்துக்கோங்க. மண்ணா இது என்ன சொல்றது, உலகத்தில் என்னமோ ஒரு டயலாக்கு மறந்து வச்சு. மக்களே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அது என்ன ஒரு டயலாக்கு?
இந்த மீன் தான் அங்கேயும் ஓடி வருது போலவே.
ஆ, இல்லாதி வில்ல வையகத்தில் உண்டு.